எவ்வளோ இப்போ நாலு ரூபாயா?
நாற்பத்தி ஒன்று.
அது முதல்ல அங்கே வைக்கவிலே முப்பத்தெட்டு வாங்கியிருக்கலாம். கூட மூணு ரூபாய் கேட்டு அவங்க கூட இரநூறுவா தரேன்னு சொல்லி வாங்கியிருக்கலாம்.
கிடா எவ்வளோண்ணா ஒன்று?
இது மூணு என்ன இருபத்தி இருபத்தேழாயிரம் ரூபா.
ஆ இருபத்தி ஏழாயிரம். பல்லு போடலையா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. என்ன என்ன விசேஷம்ண்ணா?
நம்ம கறி கடைக்கு தான்.
ஆ கடைக்கு.
ஆ கடை விகேபுரம், விக்ரமசிங்கபுரம்.
எங்கே, எந்த ஊருண்ணா? விகேபுரம். நல்லா இளம் கிடாவாக வாங்கிட்டு போறீங்களா? கட்டுப்படி ஆகுமா?
இப்போ எங்களுக்கு அங்கே எண்ணூறுவாய்க்கு தான் விற்கும்.
ஆ அங்கே ஏற்கனவே நிறைய போட்டி உண்டா?
கட்டுப்படி இப்போ ஒன்றும் மிச்சப்பாடு கிடையாது. ஆஹா, அங்கே ஐநூறுரூவாய்க்கு அறநூறுவாய்க்கு போடுதாங்க.
ஆமாம், அதான் கேட்டேன். அப்போ நல்ல கிடாவாக போட்டு வாங்குறியா?
ஏன் கடை மட்டும் தான் எண்ணூறுரூவா. ஆமாம்
ஏதோ ஏதோ கொஞ்சம் கிடைச்சாலும் போதும்னா.
ஆமாம், பேர் தான் உண்டு.
சரி. ஆ ஆ ஆ சரிண்ணா.
தமிழ் ஸ்கூல் கிட்ட போட்டிருக்கேன், அம்பலானபுரத்தில்.
என்ன சேனல்ண்ணே?
ஐயோ,
ஆமாம்,
கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டாயிரம்.
ஆ பன்னெண்டாயிரம். என்ன விசேஷம்?
கோயில் கொடை
எங்கே, எந்த ஊர்?
உங்களுக்கு தான். இங்கே நம்ம சாத்தான்குளம், ஆனா சாத்தான்குளம், ஆ சாத்தான்குளம், மருதகுளம் பக்கத்து.
ஆ ஆ சாத்தான்குளம். ரேட்டு பரவாயில்லையா அன்னைக்கு?
ரேட்லாம் ரொம்ப அதிகம் தான்.
அதிகம் தானா?
ம்,
சரி சரி. இது எத்தனை கிலோ இருக்கும்?
இது என்ன ஒரு பதிமூணு பதினாலு கிலோ இருக்கும்.
ஓ சரி சரி. பன்னெண்டாயிரம் கொடுத்துருக்கிய.
ஆமாம்.
தான் இருக்கு, அதான் கேட்காரு.
அப்படியா? யாருன்னு தெரியல.
ஆமா, அன்னைக்கு ஒரு கிடா போட்டுருந்தாரு. கம்மன் இருக்கானா எப்படி?
நான் பார்க்கல, கவனிக்கல. அவனிய கவனிச்சா தானே வாம்பேன்.
ஆ
கவனிக்கல.
உம்ம கிடா தானா?
அண்ணாச்சிக்கு ஆ முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று.
ஆ, என்ன விலையா? ம், இன்னும் அவர் வரலையா? ஆறு மணி.
ஆமாம் இருக்கு.
ஆ, ஒரு விளையாட்டு மாதிரிங்க.
அது எவ்வளோ கொடுத்தான்னு தெரியல, கொடுத்துட்டு.
நான் ஆ போன வாரம் அது நல்லா இருந்துச்சு போச்சு. வாரம் முப்பத்தி ஒண்ணா முப்பத்தி ஒன்று முடிக்கிறா.
ஆ இதோ இது எங்கள் பதைக்கத்தில் உள்ளது, பதைக்கத்தில் உள்ளது, பதைக்கம் கரண்டி கரண்டி பதைக்கம்.
ஆ, அவர் செவந்தி
எனக்கு வந்து இப்படி. ஆ
அவரு ஆடுனே ஏகப்பட்டது வச்சிருக்காரு.
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஏன்னா முப்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு வரை கேட்டிருக்காங்க.
ஆ ஆ கூட ஒரு ஆயிரம் ரூபாய்க்காண்டி நிற்கிறீங்களா?
ஒரு ரெண்டு காண்டி நிற்கும்.
ரெண்டு காண்டி.
ஆமாம்,
இது எத்தனை பல்லுண்ணா?
நாலு.
நாலு பல்லு.
ஆமாம், ரேட்டு ஒரு இருபத்தேழு கிலோலேருந்து
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வீடியோ எடுத்து எடுத்து விற்க விடாம ஆக்கி விடுதுங்கண்ணே.
இருபத்தெட்டு வரை வரும்.
ஆ ஆ ஆமாம். ஓ சரி. இது வந்து ஆட்டுக்கு போடக்கூடிய
ஆ, ஆட்டில் இருந்தால் பிடிச்சி வந்திருக்கு, ஆட்டுக்குள்ளே தான்.
ஆட்டுக்குள்ளது.
ஆமாம், ஆட்டுக்கு போடலாம்.
ஆ சரி.
ஆமாம், இருபத்தி ஏழு
ஆ
எழுபத்தெட்டு முப்பத்தாறு நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு.
ஆ ஆ ஆ இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
பாய், ரெண்டு கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்க? ரெண்டு கிடாவும்
ரெண்டு கிலோ வந்து முப்பத்தி ஏழு.
ரெண்டு கிடா முப்பத்தி ஏழாயிரம்.
ஆமாம், சும்மா வீட்டுக்கு வளர்க்குறது தான்.
என்ன விசேஷம் பாய்? ஆ, எந்த ஊர்?
டவுனு.
டவுனு. ரேட்டுனே கூட இருக்கா குறைய இருக்கா?
இல்லை இல்லை பரவாயில்ல, மீடியமாக இருக்குது.
பரவாயில்ல, வாங்கலாம்.
ரொம்ப கூட இல்லை குறையில வாங்கலாம்.
கோயில் கொடைக்குள்ள ரேட்டு இல்லையா?
இல்லை இல்லை அவ்வளோ தூரத்துக்கு இல்லை.
ஆ சரி சரி. ஆ
ஆடு பெண்டா இருக்க, அது அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே.
அது கிடா எவ்வளவு?
கிடா பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சாயிரம். எத்தனை பல்லு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது எட்டு மணி.
இட்டமொழி. எவ்வளோ கேட்டாங்க?
கேட்குறது இன்னும் சரியாக கே விலை வைக்க
ஆ
சத்தம் போடாதீங்க. அவன் சின்ன பையன் பொறுத்து பொறுத்து சின்ன பையன் நீ ஃபுல்லாக எப்பாலும் போயிடும். ஆட்டி கொடுக்காதேன்னு மாறி மாறி.
கிடா.
நம்ம குளம் ஐயா பாருங்க, முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
ஆ எவ்வளோ சொல்கிறீங்க? முப்பத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம், பல்லு நாலு பல்லு.
பல்லு? ஆ வெயிட்டு?
ரேட்டு கறி மட்டும் முப்பது கிலோ இருக்கும்.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்கு?
இருபத்தி மூணாயிரத்துக்கு கேட்காங்க.
ம் கொடுக்கல. இன்னைக்கு விலை இல்லை.
ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆமாம், போன வாரம் நல்ல விலை இருந்து இந்த வாரம் இல்லை.
ஆனால் கொண்டு போகிறோம். ஆ விற்கும்.
ஆமாம் ஆமாம்.
முதல்ல அது இருக்கு, வேலை பார்க்கணும். அது
ஆ ஆ இது
எந்த டிவியில் வருது இது?
மணியா மணி தரல. இந்த மாதிரி எடைக்கு எவ்வளோ இருக்குது? நம்பர் செல்லு கட்டு நம்பர் கிடையாது நம்மகிட்ட.
சரி. இது செம்மறி.
ஏ நம்பர் கூட ஏழு பண்ணாயிரம்.
செம்மறி என்ன ரேட்டு சொல்றியா?
இது ஜோடி முப்பது இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன். செங்கடா இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
ஜோடி இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம், பல்லு பூரா போட்டிருக்காது.
பல்லு போட்டிருக்காது. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
ஆ பூரா செங்குடா.
எங்கே வந்தால் வாங்கலாம்?
ஆ தென்காசி பாவூர் சத்திரம்.
ஆ பாவூர் சத்திர சந்தைக்கு வந்தால் வாங்கலாம்.
ஆமாம்.
ஆ ஆ ஏழு கோடிக்கு வித்துச்சு, எட்டு கோடிக்கு வித்துச்சு.
ஒன்று ஓலை விற்கணும் இருக்காரு. இல்ல என்னைக்கு பாருங்க விலை அதிகமாக சொல்லி உட்காந்துட்டே இருப்பாரு, கடைசியில் பற்றி விட்டுருவாரு.
அது சும்மாவே எல்லாம்
போ அங்கே வச்சு பன்னெண்டு ரூபா ரேட்டு கொடுக்க இங்கே வந்து வச்சுக்கிட்டு இருக்கலாமா? நான் கயத்தாரில் வச்சு தாங்க மட்டும் தாங்கினேன், கொடுக்க மாட்டேன்ட்டாரு. இப்போ இங்கே வந்து கேட்க கொடுக்க மாட்டேன், பேசவே மாட்டேங்கிறார் கூட. சொல்லுங்க தானே, டிவியில் பார்க்கலாம் ஐயா.
துணியில பார்க்க வேண்டிய துணியில வாங்கி வரோம்.
ரெண்டு கிடாயும் சொல்லும், விலை சொல்லும்.
முப்பத்தெட்டு ரூபா
இருபத்தஞ்சு ரூபா வாங்கிக்கிறோம். சரி போய் போயிட்டு ஒரு ரூபா வாங்கிட்டு போகிறோம்.
இதெல்லாம் சும்மா தான் கேட்காங்க.
கடை புண்டாலும் தர வேண்டாம், பிடிச்சது தனியாக பண்ணாரியா.
கடை புண்டைக்கே கேளுங்க.
என்ன உலக மக்கள் பூரா வைவாங்க போங்க. அவர் அப்படியே நான் வையதை பூரா அப்படியே எடுத்து காட்டுறாரு.
அங்கிட்டு போய் எடுங்க சார், இங்க துன்பப்பட்டுக்கிட்டு கிடக்க முடியுத போட்டு சரி விற்கிற
கிடா
எவ்வளோண்ணா?
வியாபாரத்தை நீங்க இதை போட்டா எடுத்துக்கிட்டு
இந்த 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 கிடாய் வந்து முப்பதாயிரம் ரூபா சொல்லுவார். நாங்கள் பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டோம். என்ன கொஞ்சம் விலை குறையா இருக்கா, இல்லைன்னா அப்படியே பற்றி விட்டுருவார். என்ன இல்லை போன வட்டம் இருபது ரூபாய்க்கு வித்தாடாய்.
ஆ
எங்கடாடி எவ்வளோண்ணே? இப்போ குறைச்சி கேட்க சரி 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 இதை பற்றிட்டு போகலாம்.
நம்ம ஆட்டுக்கிட்டலாம் வந்து எடுக்கக்கூடாது. ஆயிரம்
இல்லை ரசம் பற்றிட்டு போகிறோம் நமக்கு.
நான் இருபது ரூபானா பத்திக்கிறோம்.
பன்னெண்டாயிரம் வாங்கிக்கணும், பற்றி விடும். இப்போ நான் விளையாட்டு கேட்கல, இது கேம்பாரத்தில் சொல்லு.
நாங்களும் விளையாட்டு சொல்லுதேன், இருபது ரூபானா பத்திக்கிறோம்.
இப்போ இப்போ ரூபா வாங்கிக்கிறோம். ஏ பாத்தியா தம்பி, இதை இதை ஒதுக்குமியா, செம்பரியாடு வேண்டாம். இதை நான் ஒதுக்கி அத்தானே பத்தி விட தானே. ஒரு நிமிஷம் வாங்க.
பெரிய கிடாவாக இருக்க, கோயில் கொடைக்குன்னு கொண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
ஆடி அம்மாசி விற்கணுன்ட்டு அம்மாசி. இது கைத்தாறு.
கைத்தாறு.
ஆமாம்.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது இருபத்தி ஏழு ரூபா தானே.
இருபத்தி ஏழாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு இருபது இருபத்தி மூணு கேட்காங்க.
ஆ கொடுக்கல.
ஆமாம்
ஒரு இருபத்தஞ்சி வந்தால் கொடுத்துறீங்களா?
ஆமாம். இருபத்தஞ்சுனா கொடுத்துருவோம்.
ஆ
ஆமாம்.
இது ஆடி அமாவாசைக்கு
ஆடி அம்மாசிக்கு விற்கணும்ட்டு வந்தோம். ஆடி ஆடி கொடை தானே புறமே மூணாவது வெள்ளி நாலாவது வெள்ளி கொடை வரும்ல, கொடைக்கு விற்கும்.
கொடை. ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
அடுத்த வாரம் கொண்டு வந்து. ஆ செல் நம்பரா?
செல் நம்பர்.
எண்பத்தெட்டு முப்பத்தி எட்டு பதினொன்று எழுபத்தாறு இருபத்தி ஏழு.
கைத்தாறு.
கைத்தாறு.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்களுக்கு, ஆ பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி வாங்கிடலாம்.
இருபத்தஞ்சுனா கொடுத்துடலாம். ஆ ஃபோன் பண்ணு. கிடா மாதிரி கிடா.
இந்த கிடா எவ்வளவு?
கிடாயா இருபத்தி ரெண்டு ரூபா.
ஆ இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டு.
பல்லு எத்தனைண்ணா?
நாலு நாலு பல்லு.
நாலு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
அது இருபத்தஞ்சு கிலோ வரும்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இதா இங்க பக்கத்து
ஆ ஆ.
திரும்ப என்கிட்ட தந்தது நூறு உண்மைதான், இல்லைன்னு சொல்லல.
சும்மா இரு, நீ எடுங்க. அவன் கிடக்கான் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும் பண்ண மாதிரில அவனுக்கு இப்போதான் இப்போதான் செவரை பிடிச்சி நடந்துட்டு கிடக்கான். இன்னும் கொஞ்சம் காடு வண்டி கிண்டி வாங்கி தள்ள சொல்லணும். கை வண்டி சும்மா கிடக்கான். ஓட்ட கொண்டு போங்க, அப்பதான் வீடியோ எடுப்போம். நூறுரூவா தரேன். நீங்க எவனோ சிக்கிருக்கான வசனம். மூணு மாசம் ஆகும். உள்ள வச்சா வீட்டுக்குள்ள வச்சா
அது என்ன ஐயாயிரம் தான் தரலாம்.
புடிங்க.
என்ன எவ்வளோக்கு வாங்கினியா?
என்ன இது சௌரியம் தான்.
எவ்வளவு
ஐயாயிரம் ஐயாயிரம்.
கிடா எவ்வளோ சொல்றியா?
கொண்டாலும் இந்த பேட்டி கொடுத்தாச்சு, அப்படியே கொடுத்தாச்சு. பேட்டி
எவ்வளோக்கு போச்சு?
பேட்டி அப்படியே கொடுத்தாச்சு.
எவ்வளோக்கு போச்சு?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காவ,
இருபது ரூபாய் கேட்கா.
ஆ
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காவ. அவங்க முப்பத்தோரு ரூபா சொன்னாங்க.
ஆ
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காவையா?
ஆ
ஆமாம், இந்த மாதிரி விலை இல்லை.
ஆமாம்,
ஆமாம், விலை வந்து முப்பது ரூபா கிடையாது, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க. ஐயாயிரம் ரூபா தள்ளி கேட்காங்க. ஆமாம், வே ஆமாம், நிற்கி அதான் நிற்கி விற்காம நிற்கி.
அதனால் நிற்கிது. நீங்கள் ஆடி கொடையை எதிர்பார்த்து வந்தீங்களோ?
ஆடி கொடைக்கெல்லாம் அப்படி எதிர்பார்த்தோம், எதிர்பார்த்த மாதிரி வியாபாரம் இல்லை இல்லை, விலை இல்லை.
இல்லை, இன்னைக்கு இல்லை. ஆமாம், விலையும் இல்லை.
ஐயாயிரம் ரூபா தள்ளி கேட்காம எங்கேருந்து விற்க என்ன சொல்லுமியா?
ஆ.
ஆ ரைட்.
விலையே இல்லை, வியாபாரே கிடையாது.
சொல்லண்ணா.
என்ன கிடா எவ்வளவு?
அது ஒரு பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஒரு கிடா.
ஆமாம், பல் போடலாங்க.
பல்லு எத்தனைண்ணா? பல்லு போடல. அப்போ வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
ஆமாங்க.
ஆ. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
செம்பகராமநல்லூர்.
ஆ சரி சரி.
வேலாயுதம். ஆ, நான் என் பேர் தான் சொல்லணும்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள். செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது இரநூத்தி எழுபத்தஞ்சி நூற்றி தொண்ணூற்றி மூணு.
இது மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
சரி
சரிதான்.
சொல்லு எடு.
ஆ.
ரொம்ப நல்லதான்.
சொல்லுங்க. விலையே இல்லை
விலையே இல்லை. பத்துன்னு ஒன்று தான், நாலு தான் வித்துருக்கு, ஆறு கிடக்கு.
ம்.
அடுத்த வாரம் தான் பார்க்கணும்.
சந்தையில இருந்து வாங்கி கொண்டு ஊர்காட்டில் வித்துடலாம். ஊர்காட்டில இருந்து வாங்கிட்டு வந்து சந்தையில விற்க முடியும். அப்படி இருக்கு.
வண்டி வாடகை தான் கிடைக்குமா?
வண்டி வாடகையும் கிடைக்காது.
அதுவும் கிடையாது, டீ கூட கிடைக்காது இன்னைக்கு. ஒரு கழுது பால் நூறு முந்நூறுவாங்க.
ஆமா,
பத்தாயிரம் ஏழாயிரம் நஷ்டம் தான் வரும். விற்கலைன்னா வேற என்ன முடியும்? வண்டி வாடகை, டிக்கெட்டு. சரி, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த மாதம்
சம்பளம் இருக்கு.
நம்ம நம்ம வியாபாரி எங்க?
பார்த்துக்கலாம்.
பெரிய வியாபாரி எங்க? பெரிய வியாபாரி எங்களே.
அதான்
இது நாட்டுக்கடா.
அது ரேட்டு குறைய தெரியும், மக்களுக்கு வித்தியாசம் தெரியாதுல்ல. ஆமாம்.
கொடுப்போம். புளிக்கடை ஆட்டுக்கடை அண்ணா பிடிச்சிக்கோ. சார் மாதிரி சந்தையிலே தான் பெரிய மாதிரி இப்போதைக்கு. என்ன ஐயா ஒரு மாதிரி நின்று வித்து போச்சு. போடுங்க அண்ணாச்சி பண்ண மாதிரியா மாதிரி ஆறு பல்லு நான் விலையா மாதிரி முப்பத்தஞ்சு டு நாற்பது கிலோ வரும்.
ம். ரைட்டு ரைட்டு.
முப்பத்தஞ்சு கிலோ விடாது.
கோயிலுக்கு ஏற்ற கிடாயா?
கோயிலுக்கு அம்சமான கடை. கோயிலுக்கும் போகலாம், ஆட்டுக்கும் போடலாம்.
ஆ.
நல்லா மாதிரி எவ்வளோ தெரியும்?
எவ்வளோ சொல்கிறியா?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
ஆ.
ஆமாம், முப்பது ரூபா வரை கேள்வி.
எவ்வளோ? ஆ. கூட ஒரு ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துறியா?
கூட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்தால் கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
முப்பத்தி ரெண்டாயிரம்.
ஆ கொடுத்துடலாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
நம்ம Tenkasi Alangulam.
ஆ. Cell number சொல்லுங்கள்.
Nine five nine seven five four two five nine three.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். வெள்ளாட்ட மாதிரி செம்பிளிங்கடா எதுவும் வாங்கிக்கலாம்.
கோயில் கொடைக்கு ஏற்ற கிடா,
எந்த கடாவும் வாங்கிக்கலாம். செங்கடா, கருத்த கடா, எந்த கடாவும் வாங்கலாம்.
நாட்டு கிடா, பண்ண பண்ண கிடா உங்ககிட்ட கிடையாது.
நாட்டு கடா, சுத்த நாட்டு கடா நம்மகிட்ட கிடையாது. பண்ண கடை நம்மகிட்ட கிடையாது. நான் இருக்கு ஃபுல்லாக நம்ம கடை தான். அதில் எல்லா
என்ன ரெண்டு கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
என்னண்ணா நாற்பதாயிரம்ண்ணே.
ரெண்டு கிடா.
ஆமாம், இது கொடைக்கு, இது ஆறுமூலத்துக்கு.
என்ன விசேஷம்ண்ணா? எங்கே, எந்த ஊர்? என்னைக்குண்ணா?
இது இன்னைக்கு
ஆறு ஆறுமுகம்.
ஆறுமூலம் அங்கே இருக்குது, கிழக்கு இருக்குது, பூவானி ஏரல் கிட்ட இருக்கல, ஏரல் அதில் கோயில் கொடை இன்னைக்கு.
ஆமாம், இன்னைக்கு கொடையா?
ம், ஆமாண்ணே.
அதுக்கு கொண்டு போறீங்க. சரி சரி. ரேட்டு கூட இருக்கா குறைய?
ஆமாம், ரேட்டு இன்னைக்கு நார்மலாக ரேட்டு தான்ண்ணே, வாங்கலாம்ண்ணே.
நார்மல் ரேட் வாங்கலாம். இல்லை, இந்த கிடா எவ்வளவு?
அது நாற்பத்தஞ்சாயிரம்.
நாற்பத்தஞ்சாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ஐம்பது கிலோ இருக்கேன்.
ஐம்பது கிலோ. பல்லு?
பல்லு ஆறு நாலு பல்லு.
நாலு பல்லு. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
அறுபத்தி மூணு எண்பத்தொன்று ஜீரோ ஒன்று இருபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு.
இந்த மாதிரி கோயில் கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி வாங்கிக்கலாம். கடை கொடுத்தாச்சு. இதோட பெருசு இதோட பெருசு நாற்பத்தி மூணாயிரம் கொடுத்தாச்சு.
எவ்வளோக்கு போச்சு? ஆ, அப்படியா?